Revolver Rita திரைப்படம் இருபத்தி எட்டாம் தேதி இந்த மாதம் ரிலீஸ் ஆக போகுது. நிறைய விஷயங்கள் இன்னைக்கு பேசுறதுக்காகவும் ஷேர் பண்றதுக்காகவும் அழகான நம்ம காஸ்ட் அண்ட் க்ரூ ரெடியா இருக்காங்க. ஸோ முதலாக ஆர்ட் டிரெக்டர் எம்கேடி அவர்களை படத்தோட எக்ஸ்பீரியன்சஸ் ஷேர் பண்றதுக்காக நான் அழைக்கிறேன். ஓகே, இன்னும் சில நொடிகள்ல அவர் வந்து நம்மளை ஜாயின் பண்ண போறாரு. அடுத்ததாக இவரோட வாய்ஸுக்கு வந்து நம்ம எல்லாருமே ஃபேன்ஸ்னு சொல்லலாம். அண்ட் அவரோட டைமிங் காமெடிக்கும் நிறைய பேர் ஃபேன்ஸ் இங்க. ஒரு பவர்ஃபுல்லான பெர்ஃபார்மர், அருமையான ரேடியோ ஜாக்கி, ஒரு வண்டர்ஃபுல் பெர்ஃபார்மர்னு சொல்லலாம். ப்ளீஸ் welcome blade Shankar அவர்கள். நீங்க தான் சார் இனாகிரேட் பண்ண போறீங்க இந்த இந்த ஸ்பீச்.
எல்லாருக்கும் வணக்கம். ஆஹ் அனைவருக்கும் வணக்கங்கள். அண்ட் இங்கே ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருக்குமே ஹாய், வணக்கம். நான் தான் ஃபஸ்ட்டு பேசுவேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அது ரேடியோவில் பேசும்போது முன்னாடி யாருமே இருக்க மாட்டாங்க. ஸோ அதனால் ஒரு மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் இது நம்ம படம், என் நண்பனுடைய படம். ஆஹ் கீர்த்தி ma'am, she is my very good friend. And இந்த டீமில் பல பேர் எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. கதிர் ப்ரோ, சென்ராயன் ப்ரோ, ஷிதா அண்ட் அகஸ்டின், இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க. இது எதுலேருந்து ஆரம்பிக்கிறது அப்படின்னு எனக்கு தெரியல. நான் எனக்கு வந்து சந்துரு வந்து ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அவர் வந்து இது கோவிட்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு ஒரு சின்ன இது. கோவிட் அப்போது எங்கள் வீட்டு பக்கத்தில் தான். ஸோ நாங்கள் அப்படி வாக்கிங் போயிட்டு இருக்கும்போது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சந்துரு கேட்டுக்கிட்டு இருக்கும்போது, நாம் அப்படியே பேசிகிட்டு இருக்கும்போது நான் சொன்னேன், "ஏய், ஏதாவது ஒரு ஹீரோயின் சப்ஜெக்டாக பண்ணலாம், நீ அந்த மாதிரி யோசிக்கணும். நான் இப்போ அதைத்தான் நான் யோசிச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி அங்கே ஆரம்பிச்சது. அண்ட் then எங்கள் ஃப்ரெண்ட்ஸு சங்கர், குணா, அருண் எல்லாரோடையும் உட்காந்து பேசும்போது அப்படியே பெரிய ஒரு மாஸ் படமா வர ஆரம்பிச்சது, கண்ணுக்கு முன்னாடியே வர ஆரம்பிச்சது. அண்ட் சந்துருவை பத்தி ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். சந்துருவோட ரைட்டிங்லேயும் சரி, அவர் அவர் ரைட்டரா ரோமியோ ஜூலியட், மாநாடு, ஆஹ் இந்த மாதிரி பல படங்கள் இருக்கு, கோட்டு அப்படின்ட்டு பல படங்கள் இருக்கு. ஆனா அவர்கிட்ட ஒரு விஷயம் என்னன்னா, அவர் வெளியில எதுவுமே காமிச்சிக்க மாட்டாரு. நாங்களே அவரை திட்டுவோம், ஏன் எதையுமே வெளியில காமிச்சிக்க மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி. But is a beautiful writer and director. So அவர்கிட்ட கதை சொல்லும்போது அவர் கதை சொல்லுவாரு, எல்லாம் ரெடி பண்ணிட்டு வந்து சொல்லுவாரு. ஆனா நாங்க சொல்றதெல்லாம் கேட்டுப்பாரு. இந்த மாதிரி இதுல இந்த கரெக்ஷன், இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வேற ஒரு ஸ்கிரிப்ட் எழுதிட்டு வருவாரு. இதுதான் அவருடைய ஸ்பெஷாலிட்டியே. He listens to everybody. அது மாதிரி முக்கியமா.